ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் சுந்தர்சி அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற மதகஜராஜா அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வெளிவந்ததே ஒரு மிகப்பெரிய கதை அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழித்து வந்திருக்கு. விஷால், அஞ்சலி, வரலட்சுமி, manobala, manivannan, Santhanam மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை அதான் ஏற்கனவே சொன்னால. இதில் விஷால் வந்து ஒரு ஊட்டியில் ஒரு சின்ன வில்லேஜில் கேபிள் டிவி வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ இவங்க சந்தானம் இவங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸு. அதில் சடகோபன் ரமேஷும் நடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க மாஸ்டரோட பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து வராங்க. ஸோ அங்கே வந்த இடத்துல வந்து அது வரைக்கும் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இதுதான் போயிட்டுருக்கும். இந்த ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து சந்தானத்தோட காமெடி வந்து நமக்கு டைம் ட்ராவல் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அந்த டைமில் வந்து டூ தௌசண்ட் டென் லெவன் டுவெல்லாம் வந்து சந்தானம் எந்த அளவுக்கு ஃபார்மில் இருந்தார், எந்த அளவுக்கு வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருந்தாருங்கிறது நல்லாவே நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த டைம் ட்ராவலுக்கு வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எஸ்பெஷலி வந்து சுந்தர் சியோட வந்து காமெடி ரைட்டிங் எப்படி இருக்குங்கிறத நம்ம கலகலப்பில் பார்த்துருக்கோம், இன்னும் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இந்த படத்துலேயும் அந்த ஸ்பெஷல் டச் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து செம்ம ஃபன் அண்ட் காமெடியாக போயிட்டுருக்கு. சந்தானம் வந்து ஒரு செகண்ட் ஹீரோ அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம பவர் பேக்டு வந்து காமெடி டெலிவரிலாம் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து நம்ம இன்றைக்கி நம்ம கூட இல்லாத மணிவண்ணன் சார் ஆகட்டும், manobala, அப்புறம் சிட்டி பாபு அவர், இவங்கெல்லாம் திரும்ப நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதுலேயும் செகண்ட் ஹாஃபில் manobala அவர் பண்ணியிருக்கிற அந்த டெட் பாடியாக பண்ணியிருக்கிற காமெடி சீக்வன்ஸ்லாம் வந்து அது இவ்வளோ தான் இல்லை, சிரிப்பு கண்டிப்பாக நீங்கள் திரையில சிரிச்சுட்டே இருப்பீங்க கண்டிப்பாக அந்த படம் பார்த்துட்டு இருக்கும்போது. அதனால் வந்து நீங்கள் இந்த பொங்கலுக்கு நீங்கள் ஃபேமிலியாக போய் ஒரு என்டர்டெயின் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல படம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். பத்து வருஷம் கழித்து வந்திருக்கு, பன்னெண்டு வருஷம் அப்படின்னாலும் வந்து ரொம்ப ஓல்டு ஸ்டைலெலாம் இல்லை, டெக்னிக்கலாக பார்க்காம நம்ம நார்மலாக ஒரு சுந்தர்சி படம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கலகலப்பு அளவுக்கே வந்து நல்ல ஒரு ஜாலியான படம் வந்து போயிட்டுருக்கும். நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பாருங்கள். ஏன் அப்படின்னா விஜய் ஆண்டனியோட பாடல்களாகட்டும், பிஜிஎம் ஆகட்டும் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பாடல்கள் எல்லாமே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. விஜய் ஆண்டனியோட மியூசிக் வந்து படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. அவர் வந்து மியூசிக்கை கண்டினியூ பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு வந்து இந்த படம் வந்து நம்மளை யோசிக்க வைக்கிது. விஜய் ஆண்டனி அந்தளவுக்கு ஒரு கிரேட் பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில். ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கமான ஒரு சுந்தர் சியோட காமெடி ஃபார்முலாவில் ஒரு திரைக்கதை வந்து நகர்ந்துட்டுருக்கும். ஸ்டோரியெல்லாம் பெருசாக இருக்காது, திரைக்கதை அது பாட்டுக்கு நகர்ந்துட்டுருக்கும். அதை அப்படியே நம்ம வாட்ச் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு மணி நேரம்னா ரெண்டு மணி நேரம் கிறிஸ்பாக வந்து நம்மளை ஜாலியாக என்டர்டெயின் பண்ணி வெளியில் அனுப்புவார். அதுதான் சுந்தர்சியோட ஃபார்முலா. அந்த இது வந்து இந்த படத்தில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. விஷால் சிக்ஸ் பேக்லாம் வச்சு சூப்பராக கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. வழக்கமான ஹீரோயின்ஸ் வந்து பாடல்களுக்காக தான் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு ஸ்டோரி லைனில் வந்து கதையை நகர்த்திட்டு போகிற அளவுக்கு எந்த ஒரு பங்கேற்பும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த காமெடி ட்ராக்லாம் அங்கங்கே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அதே பாடல்களுக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆர்யா வந்து ஸ்மால் கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அது போக கிளைமேக்ஸில் இன்னொரு ஆக்ட்ரஸும் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சிங்கன்னா அது இன்னுமே சர்ப்ரைஸாக இருக்கும். ஓவரால் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த பொங்கலுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல படமாக தான் இருக்குது அப்படிங்கிறது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன டெம்ப்ளேட்டில் படம் இருக்குமோ அது அந்த எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம போகணும். அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி டெக்னிக்கெலாம் இன்றைக்கி நிறைய அட்வான்டேஜஸாக வந்துருச்சு. பட்டு ரொம்ப பழசாலாம் தெரியலைங்க, இன்றைக்கி இருக்கிற படம் மாதிரி தான் நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஆம்பியண்டான தேட்டரில் போயிட்டு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா வந்து படம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இத்தனை வருஷம் ஆகியும் இது இந்த அளவுக்கு புதுசாகவே வச்சுருக்கிறது வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயமாக தான் பார்க்குறேன். ஓகே, உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க எல்லாரோடையும் போய் இந்த படத்தை பார்த்து நீங்கள் தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். அப்படி ஒரு நல்ல படம் தான். வழக்கமான சுந்தர்சியோட ஒரு காமெடி ட்ராக் என்டர்டெயின்மெண்ட்டு. ஓகே, அந்த மாஸ்டரோட கல்யாணத்துக்கு வராங்கன்னு சொன்னோம் இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அங்கே ஜாயின் ஆகும்போது வந்து அவங்கவுங்களோட பிரச்சனையை வந்து ஹீரோ வந்து தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸோட பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு இவர் கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து வில்லனோட மோதுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வருது செகண்ட் ஹாஃபில். அதில் வந்து விஷால் எப்படி ஜெயிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத வந்து செகண்ட் ஹாஃபை கொண்டு போயிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் காமெடி, இவங்க எல்லாரோட காமெடி கம்மியாக இருந்தாலும் மனோபாலா ஒன் மேன் ஆர்மியாக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும். பட் அதை பார்க்குறதுக்கு வந்து அவர் இல்லை. எனிஹவ் வந்து இந்த படம் சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். மிஸ் பண்ணாமல் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான திரையரங்கத்தில் சந்திக்கலாம். Thank you.